இன்றைக்கி நாம் வீட்டில் பயன்படுத்துகிற சின்ன தையல் மிஷினில் எப்படி நூல் மாட்டி தைக்கிறது நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நூல் எடுத்துக்கிட்டு பேஸ் பிளேட்டில் இடதுபுறம் இருக்கிற கொக்கியில் நம்ம ஃபஸ்ட்டு மாட்டிக்கிறோம். மாட்டினக்கப்புறம் அடுத்து நம்ம டென்ஷன் செட்டில் தான் மாட்டணும். டென்ஷன் செட்டில் கரெக்டாக அந்த ரெண்டு தட்டுக்கு இடையில விட்டு நீங்கள் டைட்டாக இழுக்கணும். நீங்கள் ரெண்டு தட்டுக்கு இடையில டைட்டாக இழுத்தா தான் உங்களுக்கு அது ஃபிக்ஸ்டாக இருக்கும். இல்லைன்னா டீ தையல் சரி விழுகாது. அதுக்கப்புறம் டேக் ஆஃப் லிவரில் நூல் மாட்டி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அடுத்து சின்ன ஒரு கொக்கி மாதிரி இருக்கும் அதே பேஸ் பிளேட்டில். அந்த கொக்கிக்குள்ளே நீங்கள் நூலை கரெக்டாக விட்டு எடுத்துடணும். நூலை கரெக்டாக விட்டு எடுத்து அடுத்து ஊசி தான். ஊசியில் நூல் கோர்க்கையில் கவனமாக கோர்க்கணும். நீங்கள் நூல் கோர்த்து வெளியில் எடுத்தாச்சு. வெளியில் எடுத்ததுக்கப்புறம் பாபின் கேஸு, சின்ன மிஷின் பாபின் கேஸ் வந்து கொம்பு மேலே தெரிகிற மாதிரி ஃபிக்ஸ்டாக மாட்டணும். ஃபிக்ஸ்டாக மாட்டலைன்னா நூல் சிக்கிக்கிறோம். நூலை கீழே இருக்கிற நூலை மேலே இழுத்ததுக்கப்புறம் நீங்கள் நூலை வந்து பின்னாடி போட்டுறணும். நூலை பின்னாடி போட்டதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் உங்களோட துணியை தைக்க ஆரம்பிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் தையல் மிஷினில் எதுவும் ப்ராப்ளம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.